முக்கியமான ஒரு கேரக்டர் இருக்காரு என் தம்பி ரஞ்சித். நீலம்ல ஒர்க் பண்ணுறதுல ஒரு சுகம் இருக்குது. அது நம்ம family production மாதிரி. அது இது எல்லாமே உறவு மாதிரி. தம்பி ரஞ்சித் என் தம்பி, இல்லை ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணுற அத்தனை பேருமே நம்மளுடைய அண்ணன் தம்பி, இந்த மாதிரி தான் அந்த டீம் இருக்கும். அது என்னுடைய ஒரு குடும்ப படமாக தான் நான் இதை பார்க்குறேன். அங்கே ஒர்க் பண்ண எல்லாரும் விட ஒரு பெரிய டீம் ஒன்று இருக்குது. அந்த டீம் இல்லைன்னா இந்த படம் வந்து சாத்தியம் இல்லை. நான் அவுட் ஆஃப் இது போகிறேன்னு நினைக்கிறேன். எல்லா அசிஸ்டன்ட் டைரக்டரும் கொஞ்சம் மேடைக்கு ஏற்றினா நல்லா இருக்கும் நினைக்கிறேன், ப்ளீஸ். ஏன்னா அவங்க இல்லைன்னா இது சாத்தியமே இல்லை. பேய் மாதிரி வேலை பார்த்தாங்க ஒவ்வொரு, வாங்க வாங்க மேலே வாங்க, மேலே வாங்க. பேய் மாதிரி வேலை பார்த்தாங்க. ஏன்னா இங்கே ஒரு பெரிய பேய் இருக்கு மாறின்னு, இது இங்கே ஓடும், அது அங்கே ஓடும், அப்படியே தெரிச்சுட்டு ஓடுவாங்க. அப்படி ஒரு எனர்ஜெட்டிக் டீம் அது. அது அவங்கள நம்ம இங்கே மேடையில் ஏற்றலைன்னா இந்த நிகழ்வு வந்து முற்று பெறாதுன்னு நான் நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. Thank you. And நீங்கள் ஏதோ ஒன்று கொடுப்பீங்க, நான் அதை இவங்ககிட்டே வாங்கிக்கிறேன். Thank you.